நாம் நாளைக்கு நம்ம இந்தியாவோட 78வது சுதந்திர தின விழாவை கொண்டாட போகிறோங்க. அதுக்கு குழந்தைங்களுக்கு நம்ம வித்தியாசமான சத்தான முறையில் ஒரு சூப்பரான Independence day dosai செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு நான் சாஃப்ரான் கலர் வேணும் இல்லையா, அதுக்கு 3 தக்காளியை கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். நல்லா பழுத்த தக்காளிங்க. அதோட கொஞ்சம் பூண்டு பல், அதாவது 4 பல், கொஞ்சம் உப்பு போட்டு நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ dosai maavu வீட்டில் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு 2 கரண்டி அளவு மாவை நான் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம எந்த தண்ணியும் ஊற்றி தக்காளியை அரைக்கலை. அவ்வளோதான், நம்மளுக்கு சாஃப்ரான் கலரில் dosai maavu ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து பச்சை கலரில் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா அரை பச்சை மிளகாய் கூட போட்டுக்கோங்க. ஒரு கை அளவுக்கு புதினா இலைகள் நான் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் தூளுப்பு. புதினா இலைகளில் தங்கச்சத்து நிறையா இருக்கனால நம்ம குழந்தைங்களை இந்த மாதிரி dosai ஊற்றி கொடுத்தா ஈஸியாக சாப்பிட வைக்கலாம். ஸோ அதுக்கும் நான் 2 கரண்டி அளவு மாவு ஊற்றி அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தண்ணி விடாமல் தாங்க அரைக்கணும். ஸோ இப்போது நம்மளுக்கு பச்சை கலர் மாவு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ஒயிட் கலர் மாவை அப்படியே நம்ம dosai ஊற்றாமல் கொஞ்சம் மருத்துவ பயனோடு ஊற்றலான்ட்டு நான் ஒரு துண்டு இஞ்சியை தோல் சீவிட்டு சின்னதாக நறுக்கி போட்டு அதோடையும் நான் dosai மாவை கலந்து நான் மிக்சியில் நல்லா அரைச்சிக்க போகிறேங்க. அப்போ இஞ்சியோட ஃப்ளேவர் நல்லா கலந்து வந்துடும், பித்தங்கள்லாம் நல்லா குறைஞ்சிடும். ஸோ 3 வகை மாவு இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து தோசைக்கல்லில் இப்போ இங்கே நான்ஸ்டிக் தவா தான் நான் யூஸ் பண்ணுறேன். நேஷ்னல் ஃப்ளாக் மாதிரியே இருக்கட்டும்னு சொல்லி ரெக்டாங்கிள் ஷேப்பில் சாஃப்ரான் கலருக்காக நான் அந்த தக்காளி dosai மாவை வந்து ஊற்றிக்கிறேங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்காக வேணும்னோ நீங்கள் ஊற்றிக்கலாம், இல்லை நைஸாக வேணும்னா கொஞ்சமாக ஊற்றி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நான்ஸ்டிக் தவனால நல்லா முருகலாக வரும், தோசைக்கல்லையுமே வரும். ஏன்னா நம்ம மாவு நல்லா புளிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ அடுத்து அதை ஃபாலோ பண்ணி ஒயிட் கலர் நான் ஊற்றிக்கிறேன். இது எல்லாமே மருத்துவ பயன்கள் உள்ளது தாங்க. குழந்தைங்களை ஈஸியாகவும் சாப்பிட வைக்கலாம், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம தேசப்பற்றி இது மூலமாக நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லித்தரலாங்க. அடுத்து green கலர் மாவையும் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுக்கு கலர்ஃபுல்லான dosai மாவை நம்ம தோசைக்கல்லில் ஊற்றிட்டோம். இப்போ உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட் நான் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றினா குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது அப்படியே வந்து வேகட்டும். வேக விட்டு நம்ம திருப்பி போட்டுற வேண்டியது தான். பாருங்கள், ஓரளவு நல்லாவே வெந்து வந்துருச்சு. பக்கமும் நல்லா வேகட்டும். பாருங்கள், தக்காளி கலர் வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ஸோ நம்மளோட dosai சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோட நீங்கள் சட்னி சாம்பார் எதுனாலும் வச்சு பரிமாறலாம். இந்த ஈஸியான dosai ரெசிபிக்கு Athira Junction ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.